நீங்க உங்க வாழ்க்கைய சரியா வாழ்றீங்களா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு எப்பவுமே நீங்க உங்களை ஒரு பென்சிலோட கம்பேர் பண்ணுங்க. நான் இப்போ உங்களுக்கு 5 விஷயத்தை சொல்ல போறேன். நம்பர் 1, ஒரு பென்சில் எழுதுறப்போ அது ஒரு அடையாளத்தை விட்டுட்டு போகும். அதே போலத்தான் உங்க வாழ்க்கையும். நீங்க பண்ற ஒவ்வொரு விஷயமும் ஒரு அடையாளத்தை விட்டுட்டு போகும். அதனால நீங்க என்ன பண்றீங்க அப்படிங்கறதுல ரொம்ப கவனமா இருங்க. நம்பர் 2, ஒரு பென்சிலால எழுதுறப்போ தப்புன்னு தெரிஞ்சா நாம அதை உடனே அழிச்சுக்கலாம். அதே போல நீங்க செய்யற ஒரு விஷயம் உங்களுக்கு தப்புன்னு தெரிஞ்சா உடனே அதை திருத்திக்க முயற்சி பண்ணுங்க. நம்பர் 3, ஒரு பென்சிலோட வெளிப்பாகத்தை விட அதோட உள்பாகம் தான் ரொம்ப முக்கியமானது. அதோட வெளித்தோற்றம் எப்படி இருந்தாலும் அது அந்த பென்சிலை பெருசா பாதிக்க போறதில்ல. அதே போல நமக்கும் நம்மளோட வெளித்தோற்றத்தை விட நம்மளோட குணம் தான் முக்கியமானது. நம்பர் 4, பென்சில் நாளாக நாளாக அதோட நீளம் சுருங்கிட்டே வரும். ஆனா அது எதுக்காக தயாரிக்கப்பட்டதோ அது அது சரியா செஞ்சிருக்கும். அதே போல தான் நம்மளோட வாழ்க்கையோட நீளம் குறுகுனாலும் நம்ம வாழ்றதுக்கான பர்பஸ பூர்த்தி பண்ணிட்டே இருக்கணும். நம்பர் 5, ஒரு பென்சிலால எந்த மொழியில கூட வேணா எழுதலாம். அது இவர் தான் எழுதணும், இந்த மொழியில தான் எழுதணும் அப்படிங்கிற எந்த நிபந்தனைகளையும் விதிக்காது. அது போலத்தான் நாமும் நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்குள்ள எந்த வேற்றுமையையும் பார்க்க கூடாது. உங்களோட வாழ்க்கை ஒரு பென்சில் மாதிரி. அர்த்தமுள்ள அடையாளங்களை விட்டு செல்லுங்க. தவறுகளை திருத்திக்கோங்க. நீங்க வாழ்றதுக்கு ஒரு காரணத்தையும் அர்த்தத்தையும் கண்டுபிடிங்க. இந்த வாழ்க்கை அழகாகும். Good night by Yaaro.